வருகிற 25ஆம் தேதி, பிப்ரவரி 25ஆம் தேதி ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டமும், மார்ச் மாதம் 19ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும், அதனைத் தொடர்ந்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முடிவெடுத்திருக்கிறது.
நீங்க இப்படியே திம்முன்னு சட்டமேல வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி இருந்தீங்கன்னா நிச்சயம் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க.
24 மணி நேரமும் தர்ணா போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற
80 லட்சம் ஓட்டு உங்களால போயிடுச்சு. மண்டுக்கல் சீனிவாசன் 3.5 வருஷம் கழிச்சு.
தேர்தல் வாக்குறுதி அளித்த தமிழக முதலமைச்சர் ஆனா இன்று வரை எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. முன்னணி தோழர்களே, உங்கள் அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்த 24 மணி நேர தர்ணா போராட்டமானது எழுச்சியாக நடைபெற்று வருகிறது. தோழர் மா பரதிமால் கலைஞன் அவர்களே, இந்த தர்ணா போராட்டத்தினை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய தொழிற்சங்க மையத்தின் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் பாரி அவர்களே, முன்னணி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் டிசம்பர் 13, 14 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மாநாடு இந்த ஏமாற்றுகின்ற வேலையை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது என்ற அடிப்படையில் தொடர் போராட்டங்களை இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆட்சியாளரிடமே பல போராட்டங்களை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு தர்ணா என்று சொன்னால் காலை 10 மணிக்கு துவங்கி மாலை ஆனா இன்றைக்கு நம்முடைய கோரிக்கை நியாயத்தை இந்த ஆட்சியாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் இன்றைக்கு பொதுமக்களும் நம்முடைய கோரிக்கை நியாயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் 24 மணி நேரமும் தர்ணா போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போராட்டம் என்பது திட்டமிடப்பட்டிருக்கு. எனவே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நாம் நடத்திய தொடர் போராட்டங்கள், கோரிக்கை நியாயம் என்பதை அப்போது
பார்த்து வருதுங்க,
ஹலோ வாக்குறுதியை நம்முடைய தொடர் போராட்டங்களின் போதும் ஜாக்டோஜியோ வேலைநிறுத்த போராட்டத்தின் போதும் தொடர்ந்து பேசி வந்தார். பேசி வந்ததோடு மட்டுமல்லாமல் திமுக தேர்தல் வாக்குறுதி புத்தகத்தில் அரசு ஊழியர்கள் நலன் சார்ந்த கோரிக்கையில், அதிலும் குறிப்பாக புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவேன், சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியர்களாக மாற்றுவேன், தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பெற்று வருகின்ற அனைவருக்கும் முறையான காலமுறை ஊதியம் வழங்குவேன், அதே போல அரசு ஊழியருடைய கோரிக்கைகளை சங்கங்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதி அளித்த தமிழக முதலமைச்சர் ஆனா இன்று வரை எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. ஒரு மோசமான செயலை தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து செய்து வருகிறார். ஏன்னா இன்றைக்கு புதிய பென்ஷன்
அந்த அந்த சிடி ஸ்கேன் எடுக்கிற ஆளை கிட்ட நான் கேட்டேன், ஏமா நீ இங்கே, ஏமா நீங்கள் என் பக்கத்தில் இந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டேன். சார் நான் பக்கத்து ரூமில் இருந்தேன்னா. தெரியும் சார், நீங்கள் வந்து உங்களுக்கு பூச்சி உங்களுக்கு சிரமமாக இருக்கிறீங்க, உங்களை எடுக்க முடியல, நீங்க அவங்க ஒன்றுமே பயப்படல, நீ தான் அந்த பயப்படுறன்றான். டேய் எனக்கு ஒன்று வேணாம், எக்ஸ்ரே வேணாம், ஒன்று வேணாம், நம்ம போன வாடா வீட்டுக்குன்னு சொல்லி அவன் பின்னாடியே எனக்கு முடிக்கணும் வரான். சார் சார் யாராவது பணம் போகுது இல்லை. சரி இந்த நாளடைவில் எனக்கு அதுக்கு நல்லாவே ஆகலை. அடுத்தது என்ன பண்ணேன், சேலம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனாங்க. யார், ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், என்ன சார் நல்ல சார் உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து எனக்கு காரில் வச்சுன்னு போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே என்ன பண்ணாங்க சார்னு கேட்டேன் நான். இல்லைங்க சார் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் போய் இருக்கான்னு சொல்லி அவன் தைரியமாக சொல்கிறான். அதுக்கு எனக்கு முன்ன ஒரு கிழமை கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு அந்த பெரியவரும் போய் அந்த பெரியவங்க போய் அவரும் போய் எடுத்து வந்தாரு டிடி ஸ்கேன். சரி, என்னடா நம்மளோட வயசானவன் நம்மளோட சின்ன பையன்லாம் போய் அவன் எடுத்து வரானே, நாம போய் தைரியமா போகலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஒரு துணிச்சல் தான். போயிட்டு வந்தா எடுத்தோம்னா கிட்டத்தட்ட அது 30 நிமிஷம் 40 நிமிஷம் ஆகுது. சத்துணவு திட்டத்தில் கிட்டத்தட்ட 63,000 பணியிடங்கள் காலியாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஐயாகித்தனம். 63,000 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த காலியாக இருக்கின்ற பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றால் இந்தியாவிலே மிக மோசமான சட்டத்தை இந்த அப்ப கலைஞர் சொல்வாரு, நம்மளாம் வந்து எவ்வளவு இந்த அம்மா கிட்ட நம்ம அரசியல் செய்யறோமா அப்படின்ட்டு கருணாநிதி மிக ஏளனமா பேசுவாரு. ஆனால் இப்ப இருக்கின்ற முதல்வர் அவர்கள் சாட்டை அடி அண்ணாமலை அவர்களிடம் அரசியல் செய்வது, ஆர்.என். ரவி கவர்னரிடம் அரசியல் செய்வது, சீமானிடம் அரசியல் செய்வது, தவெக தலைவர் விஜய் கூட அரசியல் செய்வதெல்லாம் இவருக்கு வந்து இப்போ தலையெழுத்தா போயிடுச்சு. அரசு ஊழியர் குடும்பத்தினருடைய ஓட்டும் இல்லைன்னா எல்லாம் இதே தான் பேசியிருப்பீங்க தொடர்ச்சியா. நான் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன், சரண்டர் வழங்கணும். 3 பென்ஷன் திட்டத்தையும் ஆய்வு செய்து ஒரு குழு போட்டிருக்கிறார். அதான் ஓபிஎஸ் வேண்டாம், சிபிஎஸ் வேண்டாம், யூபிஎஸ் வேணாம். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த 3 விதமான பென்ஷனும் ஓபிஎஸ். 24 வரை தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வருகின்ற காலங்கள் போராட்ட காலம் தான். இப்போ வந்து வருகின்ற 14ஆம் தேதி டாடா ஜியோ போராட்டம் அனைத்து வட்டார தலைவர் இயக்கமாகிய டாடா ஜியோ இயக்கம் ஒரு பயங்கொள்ள இயலும். இந்த யார் வந்து வாக்கு கொடுத்தார்களோ, நான் ஆட்சிக்கு வந்தால் புது பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வேன், அந்த பென்ஷன் திட்டத்தை நம்ம செய்யாத நம்ம அனைத்து விதமான போராட்டங்களும் வடிவமைத்து இந்த மொத்தம் இருக்கிற சங்க.
80 லட்சம் ஓட்டு உங்களால போயிடுச்சு. மண்டுக்கல் சீனிவாசன் 3.5 வருஷம் கழிச்சு இப்பதான் அவருக்கு புத்தியில மண்டையில புத்தி வந்திருக்கும் போல. ஜெயக்குமாருக்கு, எடப்பாடிக்கு இப்பதான் வந்து 80 லட்சம் ஓட்டு உங்களால போச்சு. அதை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழக முதலமைச்சர் இந்த 80 லட்சம் 1.5 கோடி மாறணுமா? மாறும். நீங்க இப்படியே திம்முன்னு சட்டங்களில வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி இருந்தீங்கன்னா நிச்சயம் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணுவாங்களே நீ காணும்.
2002 தொடங்கிய போராட்டம் பழைய திட்டம் கேட்டு 2002லிருந்து 2003லிருந்து இந்த இடம் பென்ஷன் வாங்கினவங்க அதிகமா இருந்தாங்க, பென்ஷன் வராதவங்க கம்மியா இருந்தாங்க. ஆனா எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. இன்றைக்கும்
தூத்துக்குடியில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மாநாட்டு அறைகூவல் தீர்மானத்தின்படி தமிழக அரசாங்கம் தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் மூன்றாம் கட்ட இயக்கமாக 24 மணி நேர தர்ணா போராட்டமானது தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் எழுச்சியாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரகம் முன்பாக இந்த 24 மணி நேர தர்ணா போராட்டமானது காலை 10 மணிக்கு துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழக அரசாங்கம், தமிழக முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக முதலமைச்சர் உடனடியாக அறிவிக்க வேண்டும். அதேபோல தேர்தல் காலத்தில் அவர் நான் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் உடனடியாக நிறைவேற்றுவேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு மாறாக ஒரு குழுவை, 3 நபர்கள் கொண்ட அந்த குழுவை அமைத்து இன்றைக்கு காலம் கடத்துவதற்கான அந்த நடவடிக்கை என்பதை மேற்கொண்டிருக்கிறார். எனவே தமிழக முதலமைச்சர் உடனடியாக அந்த புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதேபோல இன்றைக்கு கொரோனாவை காரணம் காட்டி முடக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வு அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும். 21 மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகையை தமிழக முதலமைச்சர் உடனடியாக வெளியிட வேண்டும், விடுவிக்க வேண்டும். அதே கொரோனாவை காரணம் காட்டி பறிக்கப்பட்ட அந்த ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு செய்யும் உரிமை அது இன்று வரை வழங்கப்படவில்லை. எனவே அந்த ஈட்டி விடுப்பு ஒப்படைப்பு செய்யும் உரிமையை தமிழக முதலமைச்சர் உடனடியாக வழங்க வேண்டும். அதேபோல சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் உள்ளிட்ட MRP செவிலியர்கள், கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் உள்ளிட்ட தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று வருகின்ற அனைவருக்கும் முறையான காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும். சாலை பணியாளருடைய 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும். நீதிமன்றமும் இது தொடர்பாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறது, உடனடியாக அந்த பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும் என. ஆனால் அதை அறிவித்தும் இன்று வரை தமிழக முதலமைச்சர் அதை செயல்படுத்தவில்லை. உடனடியாக அந்த பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும். அதேபோல அரசு துறையில் உள்ள அந்த காலி பணியிடங்கள் ஒரு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் என்பது காலியாக இருக்கிறது. அதை உடனடியாக நிரப்ப வேண்டும். படித்து வேலையில்லா இளைஞர்கள் லட்சக்கணக்கான பேர் வெளியில் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற வகையில அதை உடனடியாக காலி இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அதே போல கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் ஏற்கனவே 25% என்பது இருந்தது. ஆனால் தமிழக அரசு தற்போது அந்த 25% குறைத்து 5% அரசாணை என்பது பிறப்பித்திருக்கு. எனவே அது முற்றாக அது ஒரு மோசமான ஒரு நடவடிக்கையாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் பார்க்கிறது. எனவே இதை ரத்து செய்து உடனடியாக பழைய நடைமுறைக்கு 25% கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை தமிழக அரசாங்கம் வழங்க வேண்டும். அதேபோல இன்றைக்கு அரசு துறையில கடுமையான பணிபொழு, அதேபோல காலங்கடந்த ஆய்வுகள், விடுமுறை தின ஆய்வுகள் என்பது தொடர்ந்து மாவட்டங்களிலும் மாநில அளவிலும் நடைபெற்று வருகிறது. இதையெல்லாம் தமிழக அரசாங்கம் உயர் அதிகாரிகள் முற்றாக கைவிட வேண்டும். முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் ஒரு உன்னத திட்டம். ஆனா அந்த திட்டத்தை சத்துணவு ஊழியர்களை கொண்டு செயல்படுத்துவதற்கு மாறாக இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அதை தனியார் மூலம் செயல்படுத்துகின்ற நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக சத்துணவு ஊழியர்கள் அந்த ஊழியர்களை வைத்து அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதேபோல புதிய மருத்துவ காப்பீடு திட்டம், இன்றைக்கு அரசு ஊழியர்கள் பெரும்பகுதி மருத்துவமனைகளில் கட்டணமில்லா சிகிச்சை என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த கட்டணமில்லா சிகிச்சைக்கு மாறாக இன்றைக்கு பணம் பெற்றுக்கொண்டு அந்த சிகிச்சையை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கையை தமிழக அரசாங்கமும் மருத்துவமனைகளும் இன்சூரன்ஸ் நிறுவனங்களும் மேற்கொள்கிறது. எனவே கட்டணமில்லா அந்த மருத்துவத்தை தமிழக அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி, அதேபோல இன்றைக்கு அரசு துறைகளில் தனியார் மய நடவடிக்கைகள், அவுட் சோர்சிங் நியமனங்கள் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கைவிட வேண்டும். குறிப்பாக தற்போது சமீபத்தில் பிறப்பித்திருக்கக்கூடிய அரசாணை எண் 95 சத்துணவு திட்டத்தில் சமையல் உதவியாளர் பணியிடத்திற்கு தொகுப்பூதியம் ரூபாய் 3000 வழங்கி நியமனம் செய்வதற்கான அந்த அரசாணை என்பதை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது, எதிர்க்கிறது. உடனடியாக அந்த அரசாணையை ரத்து செய்து சத்துணவு திட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பணியிடங்களையும் முறையான காலமுறை ஊதியத்தில் தமிழக அரசாங்கம் நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் திட்டமிட்டு இருக்குது. அந்த தொடர் போராட்டங்களை அரசு ஊழியர்கள் அனைவரும் எழுச்சியாக அதில் கலந்து கொண்டு அந்த போராட்டங்களை வெற்றியடை செய்வார்கள்.
கிட்டத்தட்ட 4 வருடங்களாக வந்து உங்களுடைய தொடர் போராட்டங்கள், பல்வேறு தொடர் போராட்டங்கள் வந்து தமிழக அரசு வந்து செவிசாய்க்கல. இந்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்ற 24 மணி நேரம் போராட்டத்துக்கு வந்து இரவிலும் வந்து நீங்க தொடர்ந்து போராடுறதுக்கான அந்த நிலைமையை தமிழக அரசு உருவாக்கியிருக்கு. இதுக்கு மேலேயும் வந்து கடைசி கட்டத்திலும் வந்து குழு தான் அமைச்சிருக்காங்க சொல்லி போல உங்களை அரசு ஊழியர்களை வந்து ஏமாற்றக்கூடிய முறையில் இருக்கிறதுனால இப்ப இந்த போராட்டத்துக்கு செவிசாய்க்காத பட்சத்துல அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் போராட்ட வழியா?
தமிழக முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அளித்த வாக்குறுதி, நான் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர் ஆசிரியருடைய கோரிக்கைகளை பேசி தீர்ப்பேன், பிரச்சனைகளை தீர்ப்பேன், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வேன், பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவேன் என்றெல்லாம் சொன்னார். அதேபோல சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியர்களாக மாற்றுவேன் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார். ஆனால் இன்று வரை எதுவுமே நிறைவேற்றவில்லை.
4 ஆண்டுகள் கடக்கக்கூடிய இந்த நிலையிலும் ஆட்சியாளர் மீது, தமிழக முதலமைச்சர் மீது அரசு ஊழியர்களுக்கான நம்பிக்கை என்பது நாங்கள் இழந்திருக்கிறோம். எனவே அதுக்காக தான் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் தூத்துக்குடியில் நடைபெற்ற மாநில மாநாடானது 6 கட்ட இயக்கங்கள், அதில் இன்றைக்கு 3ஆம் கட்ட இயக்கமாக 24 மணி நேர தர்ணா போராட்டமானது மாவட்ட தலைநகரங்களில் எழுச்சியாக நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்ட இயக்கமாக வருகிற 25ஆம் தேதி, பிப்ரவரி 25ஆம் தேதி ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டமும், மார்ச் மாதம் 19ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும், அதனைத் தொடர்ந்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முடிவெடுத்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு ஜாக்டோ ஜியோவும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இணைந்து இந்த போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று அதுவும் மாவட்டங்களில் எழுச்சியான போராட்டங்களை திட்டமிட்டு அதற்கான திட்டமிடலோடு அந்த போராட்டங்கள் நடைபெறுகிறது. கா. பிரபு, மாவட்ட.